1958ல் திருபாய் அம்பானி அப்படின்ற ஒருத்தர் 15,000 ரூபா முதலீடு பண்ணி ஆரம்பிக்கப்பட்ட ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் இன்னைக்கு நம்ம இந்தியாவிலேயே வந்து நம்பர் 1 பணக்காரங்களா இருக்காங்க. உலகத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய பணக்காரங்களில் இவங்களும் ஒருத்தங்க. வேற யாரும் இல்லை, நம்ம முகேஷ் அம்பானி அவரோட பையன் அனந்த் அம்பானி அவரோட திருமண விழா இப்போ ரீசெண்டாக நடந்தது. பயங்கர கிராண்டாக நடந்ததுன்னே சொல்லலாம். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நடந்த அவரோட பையன் அப்புறம் பொண்ணு அந்த மேரேஜே வந்து பயங்கர கிராண்டாக நடந்தது. அதெல்லாம் விட உலகமே திரும்பி பார்க்குற வகையில் அனந்த் அம்பானி அவரோட மேரேஜ் வந்து நடந்திருக்கு. மொத்தமாக இந்த மேரேஜுக்கு அப்படி எவ்வளோதான் செலவு பண்ணாங்க, என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இந்த மேரேஜில் நடந்தது அப்படின்ற எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். Welcome to Tamilan Vibes. நம்ம முகேஷ் அம்பானி அவரோட மூணாவது பையன் இவரோட திருமண விழா பயங்கர கிராண்டாக நடந்தது. இந்த திருமண விழாவுக்கு இன்விடேஷன் முக்கியமான விஐபிஸ் மட்டும்தான் இந்த திருமண விழாவுக்கு வந்து வருவாங்க. சாதாரண பொதுமக்களால் கலந்து கொள்ள முடியாது. விஐபிகளுக்கு இன்விடேஷன்லாம் வந்து எப்படி சென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு இன்விடேஷன் வந்து போயிருக்கு. அந்த இன்விடேஷனுக்கு அவங்க வந்து ரிப்ளை கொடுக்கணுமா, நாங்கள் வந்து கலந்துக்கிறோம் அவங்க வந்து ரிப்ளை கொடுக்கணுமா. ரிப்ளை கொடுத்ததுக்கு அப்புறமா முகேஷ் அம்பானி அவர்கள் தரப்புல இருந்து யார் யாரெல்லாம் இதை அக்செப்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் ஒரு ரிப்ளை மெசேஜ் போகுமா. நீங்கள் மேரேஜுக்கு வர்றதுக்கு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு QR code வரும். அந்த QR கோடை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தால் தான் உங்களை உள்ள அலோவ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கம்யூனிகேஷன் வந்து போகுமா. நம்ம ஊரில் நிறையா ரிச்சான மேரேஜ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்விடேஷன் இருந்தால் தான் வந்து உள்ள அலோவ் பண்ணுவாங்கல்ல. ஸோ அதே மாதிரி QR code இருந்தால் மட்டும்தான் உங்களை உள்ள அலோவ் பண்ணுவாங்க அப்படின்ற கம்யூனிகேஷன் வந்து எல்லாருக்கும் கிடச்சிருக்கு. இந்த QR கோடை பயன்படுத்தி நிறைய பேர் ஹேக் பண்ணிடலாமே, ஈஸியாக எல்லாரும் ஏமாற்றி உள்ளே பூந்துடலாமே அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு தோணலாம். அப்படி 2 பேர் வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆந்திராவை சேர்ந்த 2 பேர் ஃபேக்காக QR code ready பண்ணி உள்ளே வர்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் கேட்லேயே அவங்கள கண்டுபிடிச்சி அவங்க மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இன்விடேஷன் கிடச்சிருச்சு, QR கோடும் வந்துருச்சு. QR கோடை எடுத்துகிட்டு மேரேஜ் நடக்கிற இடத்துக்கு என்ட்ரும் ஆயிட்டாங்க. என்ட்ரு ஆக போகிற இடத்துல எல்லாருக்கும் கேட்டகரி வைஸ் வந்து பேண்டு கட்டுவாங்களா ஹேண்டில். ஸோ நம்ம தீம் பார்க்லாம் போனோம் அப்படின்னா கையில் வந்து ஒரு பேண்டு கட்டுவாங்கல்ல, அதே மாதிரி எல்லாருக்கும் கையில் பேண்டு கட்டியிருக்காங்க. ஸோ இந்த பேண்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சஸ் மாதிரி. இப்போ நம்ம ஆஃபீஸ்லலாம் போகிறோம் அப்படின்னா நம்ம ஐடி வச்சு ஆக்சஸ் பண்ணிட்டு போவோம்ல, சேம் மெத்தட். ஒவ்வொரு கலர் வைஸான பேண்டுகள் வந்து இருக்கு. இந்த ரெட் கலர்ல இருந்தால் அவங்க வந்து இங்கே மட்டும்தான் ஆக்சஸ் பண்ண முடியும், க்ரீன் கலர் இருந்தால் அவங்க எல்லா இடத்துக்கும் ஆக்சஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக லிமிட்டேஷன் பண்ணி செப்பரேட் பண்ணி வச்சிருக்கிற பேண்ட் வந்து எல்லாருக்கும் என்ட்ரன்ஸ்லேயே வந்து கட்டிடுவாங்களாம். அதையும் தாண்டி சீஃப் கெஸ்ட் எல்லாரும் உள்ளே போனதுக்கப்புறம் அவங்க எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணுற விதமாக நம்ம நிறைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அப்புறம் வந்து ஜான் சீனா, இவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ இந்த டான்ஸ் ஆடுற எல்லாரையும் வந்து கோஆர்டினேட் பண்ணது நம்ம பாலிவுட் ஆக்டர் ரன்வீர் சிங். ஸோ இதை வந்து இவருக்கு ஸ்பெஷலாக வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றது சொல்கிறாங்க. இவர் வந்து ஒரு ஹோஸ்ட் மாதிரி, இந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஹோஸ்ட் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி அந்த ஃபங்க்ஷன் மட்டும் இல்லை, எல்லாரையுமே மொத்தமாக கலகலப்பாக வச்சுக்கிறது தான் வந்து இவரோட வேலை. மணமக்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடந்தது. அதில் யார் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. மோடி அவர்களுடைய காலில் விழுந்து ஆனந்த் அம்பானியும் அவர்களோட மனைவி ராதிகா இவங்க ரெண்டு பேரும் பிளெஸிங்ஸ் வாங்கின ஒரு சம்பவம் வந்து அங்கே நடந்தது. சீஃப் கெஸ்ட் எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க, நல்லா டான்ஸும் ஆடிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து சாப்பிட போகணும் இல்லையா? ஸோ வெஜ் நான்வெஜ் அப்படின்னு கேட்டகரைஸாக தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. வெஜ்ஜில் மட்டும் பார்த்தீங்கன்னா 100க்கு மேற்பட்ட வெரைட்டியாக. ஸோ இந்த மேரேஜில் செஃப் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரு கண்ட்ரியில் இருந்து அங்கே ரொம்ப ஃபேமஸான ஒரு வேர்ஜிலியோ மார்டினஸ் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து சென்ட்ரல் ரெஸ்டாரண்ட் அப்படின்ற ஒரு குரூப் வந்து வச்சிருக்காங்க. இந்த உலகத்திலேயே டாப் 50 ரெஸ்டாரண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட் தான் வந்து சென்ட்ரல் ரெஸ்டாரண்ட். அதோட ஃபவுண்டர் வேர்ஜிலியோ மார்டினஸ் தான் வந்து முகேஷ் அம்பானி அவங்க வீட்டு திருமணத்துக்கு சமைச்சிருக்காரு. சாப்பாடுலாம் வந்து வெஜ்ஜில் இவ்வளோ வெரைட்டி இருக்குமா அப்படின்னு சொல்லி அங்கே போயிருக்கிற முக்கியமான சீஃப் கெஸ்ட் முதற்கொண்டு எல்லாருமே அவ்வளோ ஆச்சரியப்பட்டிருக்காங்க. கெஸ்ட் எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபன் வேணும்ல, ஸோ அதுக்காக மியூசிக் கான்சர்ட் மாதிரி ஒரு இசை கச்சேரியே நடந்தது அப்படின்னே சொல்லலாம். நம்ம இந்தியாவில் இருந்து ஸ்ரேயா கோஷல் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸ்ரேயா கோஷல் வந்து சூப்பராக ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஜஸ்டின் பீபர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அவரும் பயங்கரமாக ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு பாட்டு இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது, பேபி காம் டவுன் அப்படின்னு சொல்லி. பாட்டோட சிங்கரான ரேமா அவர்களும் ஒரு பயங்கரமான ஒரு கான்சர்ட் ஒன்று பண்ணியிருந்தாரு. இந்த ரேமா அவர்களுக்கு மட்டும் கொடுத்த பேமெண்ட் வந்து 25 crores, 25 கோடி வந்து ரேமா அவர்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க அந்த ஒரு பாட்டு பாடினதுக்காக. ஓகே, எல்லாரும் நல்லா சாப்பிட்டாச்சு, நல்லா இசை கச்சேரியும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து கிஃப்ட் கொடுக்கணும் இல்லையா? ஸோ இதில் வந்து ஒரு சேஞ்சுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணமகனான அனந்த் அம்பானி குறிப்பிட்ட சில பாலிவுட் ஆக்டர்ஸ் அப்புறம் அவரோட க்ளோஸ் சர்க்கிளுக்கு மட்டும் வாட்ச் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அந்த வாட்சோட மதிப்பு 2 கோடிக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வழக்கமாக நம்ம ஊரில் நடக்கிற எல்லா கல்யாணத்துலேயும் ஒரு கிளாக் வந்து வாங்கி நம்ம வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு கிஃப்டாக வந்து கொடுப்போம், வால் கிளாக்கு. அதுக்கே வந்து கிஃப்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணும் போதெல்லாம் நம்மளை திட்டி திட்டி தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அம்பானி அவர்களோட மேரேஜில் பார்த்தீங்க அப்படின்னா மணமகன் வந்து வந்திருக்கிறவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துருக்காரு, அதுவும் 2 கோடி மதிப்புக்கு. 2 கோடிக்கு கிஃப்ட் கொடுக்குறாரு, அப்போ எவ்வளோ கோடியில் வாட்ச் கட்டியிருப்பாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முகேஷ் அம்பானியோட பையன் அனந்த் அம்பானி அவர்கள் யூஸ் பண்ணக்கூடிய வாட்சினுடைய விலை 54 கோடி. அந்த பிராண்ட் பேரு கூட என் வாயில வரல. 54 கோடி ரூபாய்க்கு ஒரு வாட்ச் கட்டியிருக்காரு. இந்த திருமண விழாவுக்கு தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என்னென்ன இண்டஸ்ட்ரிலாம் இருக்கோ இந்தியாவில இருந்து முக்கியமான தலைவர்கள், சினிமா நடிகர்கள் எல்லாருமே, கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. குறிப்பா குத்துச்சண்டை வீரர் ஜான் சீனா அவர்களும் வந்து கலந்துக்கிட்டு டான்ஸ்லாம் ஆடி இருந்தாரு. ரொம்பவே சூப்பரா இருந்தது. இவ்வளோ கிராண்டா நடந்திருக்கு. பாடகருக்கு 25 கோடி கொடுத்தாங்கன்றீங்க, சீஃப் கெஸ்ட் எல்லாருக்குமே வந்து 2 கோடியில வாட்ச் கொடுத்தாங்கன்றீங்க, அம்பானியோட பையன் 54 கோடிக்கு வாட்ச் கட்டியிருக்காருன்றீங்க. இந்த திருமண விழாவுக்கு எவ்வளோ செலவாயிருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? இந்த திருமண விழாவுக்கு முகேஷ் அம்பானி அவர்கள் செலவு பண்ண பணம் வந்து 5000 கோடி. 5000 கோடின்றது முகேஷ் அம்பானியோட சொத்து மதிப்புல 0.5%, 1% கூட கிடையாது. அவரோட சொத்து மதிப்புல 1% கூட அவர் எடுத்து இந்த மேரேஜுக்கு செலவு பண்ணல. 0.5% தான் வந்து எடுத்து இந்த மேரேஜுக்காக செலவு பண்ணியிருக்காரு. முகேஷ் அம்பானியோட மருமகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மேரேஜ் சக்சஸ்ஃபுல்லாக நடந்ததுன்னா அதுக்கு காரணம் எங்க மாமியார் நீட்டா அம்பானி தான். அவங்க தான் வந்து இந்த மேரேஜோட சிஇஓ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இவங்க எங்க மாமியார் தான் சிஇஓ அப்படின்னு சொல்லி நான் இப்போ தான் வந்து கேள்விப்படுறேன். 5000 கோடி செலவு பண்ணி கிராண்டா நடந்த முகேஷ் அம்பானி வீட்டு கல்யாணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? 5000 கோடி செலவு பண்ணதுக்கு அப்புறமா நம்மளோட ரீசார்ஜ் பில்லு வேலை எல்லாத்தையுமே வந்து ஏத்திட்டாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை மீட் பண்றேன். பை.